எல்லா நோய்களுக்கும் நாங்கள் மருந்தாக நாங்கள் தேன் பானியை நாங்கள் பயன்படுத்துகிறோம். அதுக்கு காரணம் ஸலவாத். பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடியதற்கு மிக முக்கியமான ஒரு அம்சம்தான் இந்த ஸலவாத்து. இந்த ஸலவாத்து இல்லை என்றால் நாங்கள் எவ்வளவு அல்லாஹ்விடத்தில் நாங்கள் கையேந்தி துஆ கேட்டாலும் அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் அனைத்துமே அழிந்துவிடும், அனைத்துமே அழிந்துவிடும். நாங்கள் செய்த இந்த நாங்கள் செய்த தொழில் துறவுகள், நாங்கள் சம்பாதித்த கோடிக்கணக்கான பணங்கள் ஏன் நாங்களுமே அழிந்து விடுவோம். நாங்கள் செய்த அமல் அனைத்துமே அழிந்துவிடும். ஆனால் இந்த உலகத்திலே ஒரே ஒரு அமல் மாத்திரம் அழியாது. என்ன அமல் தெரியுமா? அதுதான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது சொல்லக்கூடிய ஸலவாத்.
Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir.
இந்த உலகத்தை படைத்து, இந்த உலகத்திலே கோடான கோடி படைப்பினங்களையும் படைத்து ஆட்சி புரிந்து கொண்டிருக்கின்ற ஏக வல்லோனாம் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலாவுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் சாந்தி நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்து எடுத்து வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஏனைய முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என வேண்டியதன் பின்னால் அல்லாஹுடைய மாளிகையில் இஅ்திகாஃபுடைய நியத்தோடு அமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலாவும் அவருடைய தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் நம்முடைய வாழ்க்கையில் எந்த விடயங்களை எடுத்து நடக்குமாறு எங்களின் பால் ஏவி இருக்கின்றார்களோ அந்த விடயங்களை எடுத்து நடக்குமாறும், எந்தெந்த விடயங்களை எல்லாம் முற்று முழுதாக தவிர்ந்து நடக்குமாறு எங்களின் பால் எச்சரித்து இருக்கின்றார்களோ அந்த விடயங்களை முற்று முழுதாக தவிர்ந்து நடக்குமாறும் முதலில் அடியேனான எனக்கும் என்னுடைய குடும்பத்தினர்களுக்கும் அப்பால் உங்களுக்கும் வசீஹத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். பேரன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவன் அல்லாஹ்வுக்கு சுபஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் படைத்திருக்கின்ற படைப்புகளில் மிக சிறந்த ஒரு படைப்பாக சாந்தி நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களைத்தான் படைத்திருக்கின்றான். அது போன்ற ஒரு படைப்பை அதற்கு முன்னால் படைக்கவும் இல்லை, இதற்கு பின்னால் படைக்கப் போவதும் இல்லை.
இந்த உலகத்திலே சிறந்த பெயர் என்றால் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய பெயர்தான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு முஹம்மது என்ற பெயரை சூட்டுவதற்கு முன்னால் எந்த ஒரு மனிதருக்கும் அந்த பெயரை சூட்டவில்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு மாத்திரம்தான் முஹம்மத் என்ற பெயரை இறைவன் சூட்டினான். அல்லாஹு தாலா அவர்களை சிறப்பித்துக் கொண்டே இருக்கிறான். எந்த அளவு என்றால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அனைத்துமே சிறந்தது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்றாலே ஒரு சிறப்பு தான். அவர்களோடு தொடர்புடைய விடயங்களும் சிறப்பாக்கி வைத்தான் இறைவன். ஏ உம்மத்தே முஹம்மதியா, சிறந்த உம்மத்தாக இறைவன் தேர்ந்தெடுக்கிறான். அன்பார்ந்தவர்களே, அருமையானவர்களே, இதற்கு முன்னால் உம்மத்துமார்கள் வந்து சென்றிருக்கின்றார்கள். அந்த உம்மத்துமார்களிலே சிறந்த உம்மத்து உம்மத்தே முஹம்மதியா, அதாவது நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய உம்மத்தாகிய நாங்கள் தான். அன்பார்ந்தவர்களே, அருமையானவர்களே, அந்த உம்மத்துமார்களிலே நாளை மறுமை நாளிலே முதல் முதலாக சுவர்க்கம் செல்லக்கூடிய உம்மத்துகளும் நாங்கள் தான். அவ்வளவு சிறப்புமிக்க உம்மத்தாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய உம்மத்தை ஆக்கியிருக்கிறான். ஏன் இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருளப்பட்ட வேதங்களிலே சிறந்த வேதமாக குர்ஆனை ஆக்கியிருக்கிறான். ஏன் நபிமார்கள் நபிமார்கள் எத்தனையோ நபிமார்கள் துவா செய்திருக்கின்றார்கள், இதை உம்மத்தை முஹம்மதியாவாக பிறக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, உம்மத்தை முஹம்மதியாவாக நான் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி. ஆனால் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை மாத்திரம்தான் அதை ஏற்றுக்கொண்டான். என் தெரியுமா? ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இறுதி நாட்களிலே பத்து அடையாளங்களிலே ஒரு அடையாளம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் வெளிப்படுவது. வெளிப்பட்டால் உம்மத்தே முஹம்மதியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய உம்மத்தாகத்தான் பிறப்பார்கள், அவர்களைத்தான் பின்பற்றுவார்கள். அன்பார்ந்தவர்களே, அருமையானவர்களே, அவ்வளவு சிறப்பை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு கொடுத்தும் அல்லாஹ் போதவில்லை. அல்லாஹுக்கு அல்லாஹ் ஒரு தனிப்பெரும் சிறப்பாக அல்லாஹ் சொல்லுகிறான். என்ன தெரியுமா? இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி. நிச்சயமாக அல்லாஹ்வும் அவருடைய மலாயிக்கத்துமார்களும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுகின்றார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஏ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, நீங்களும் ஸலவாத்து சொல்லுங்கள் என்பதாக முஃமின்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால், இந்த உலகத்தில் அனைத்துமே அழிந்துவிடும், அனைத்துமே அழிந்துவிடும். நாங்கள் செய்த இந்த நாங்கள் செய்த தொழில் துறவுகள், நாங்கள் சம்பாதித்த கோடிக்கணக்கான பணங்கள் ஏன் நாங்களுமே அழிந்து விடுவோம். நாங்கள் செய்த அமல் அனைத்துமே அழிந்துவிடும். ஆனால் இந்த உலகத்திலே ஒரே ஒரு அமல் மாத்திரம் அழியாது. என்ன அமல் தெரியுமா? அதுதான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது சொல்லக்கூடிய ஸலவாத். ஏன் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஸலவாத்து சொல்லுகின்றானே? அல்லாஹ்வுக்கு அழிவு இருக்கின்றதா? கிடையாது. அவனுக்கு அழிவு இல்லையே. ஆனால் எல்லாவற்றும் அழிந்த பின்னும் செய்யக்கூடிய ஒரே அமல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னர்கள் மீது சொல்லப்படக்கூடிய ஸலவாத் தான். அன்பார்ந்தவர்களே, அருமையானவர்களே, இந்த உலகத்தில் அனைத்து உயிரினங்களும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்து சொல்லிக்கொண்டே இருக்கிறது, ஸலவாத்து சொல்லிக்கொண்டே இருக்கிறது. ஒரு கட்டத்துல தேனி இருக்கின்றது இல்லையா, தேனி, தேன் பூச்சி, அந்த தேன் பூச்சினுடைய அந்த தேன் அந்த தேன் பானி அது கடும் இனிப்பாக இருக்கும், இனிப்பானது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தேனியை அழைத்து கேட்டது, தேன் பூச்சியே, உன்னுடைய உமிழ் நீர் இவ்வளவு இனிப்பாக இருக்கின்றது, எத்தனையோ நோய்களுக்கு அது மருந்தாக அமைகிறது, காரணம் என்ன என்று கேட்ட பொழுது, இது விஞ்ஞானம் ஆராய்ச்சி செய்தது அல்ல, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தேன் பூச்சியோட பேசுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுக்கு பேச முடியும். அன்பார்ந்தவர்களே, அருமையானவர்களே, தேன் பூச்சி சொன்னது, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் ஆங்காங்கே இருக்கின்ற பூக்களிலே இருக்கின்ற மகரந்தங்களை அமுதுனங்களை நான் கொண்டு சேர்த்து என்னுடைய கூட்டிலே சேர்ப்பேன், அப்பொழுது அது இனிக்கின்றது என்று சொன்ன பொழுது தேன் பூச்சியிடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் கேட்டார்கள், எல்லா பூக்களிலுமே இனிப்பு கிடையாது, சில பூக்களுடைய மகரந்தங்கள் கசப்பாக இருக்கும், சில பூக்களுடைய மகரந்தம் புளிப்பாக இருக்கும், எல்லாம் ஒரே இனிப்பாக ஒரே புளிப்பாக இருக்காது, ருசி மாறி மாறி இருக்குமே. ஆனால் உன்னுடைய உமிழ்நீர் மாத்திரம் எவ்வளவு இவ்வளவு இனிப்பாக இருக்கிறது, ருசியாக இருக்கிறது என்று கேட்ட பொழுது தேன் பூச்சி சொன்னது, யா ரசூலல்லாஹ், அல்லாஹுடைய தூதரே, நாங்கள் பூக்களில் இருந்து பூக்களில் இருந்து மகரந்தங்களை எடுத்து வருகின்ற வழியிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னர்கள் மீது ஸலவாத்து சொல்லிக்கொண்டே வருவோம். வந்து அந்த கூட்டினிலே எங்களுடைய உமிழ் நீர்களை நாங்கள் உமிழ்ந்து விடுவோம். அதனால் தான் இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.
இந்த எங்களுடைய உமிழ் நீரை இனிப்பாக மாற்றி இருக்கின்றான் என்பதாக அந்த தேன் பூச்சி சொன்னது என்றால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுகின்ற அந்த தேன் பூச்சிக்கே இறைவன் கொடுத்த மகிமை என்ன? இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம், எல்லா நோய்களுக்கும் நாங்கள் மருந்தாக நாங்கள் தேன் பானியை நாங்கள் பயன்படுத்துகிறோம். அதுக்கு காரணம் ஸலவாத். அன்பார்ந்தவர்களே, அருமையானவர்களே, இந்த ஸலவாத்தை மனிதர்களாகிய நாங்கள் சொன்னால் எங்களுக்கு என்ன கிடைக்கும்? அன்பார்ந்தவர்களே, அருமையானவர்களே, எங்களுக்கு வரக்கூடிய நோய்களுக்கு நிவாரணம் தேவையா? நீங்கள் கூறுங்கள் ஸலவாத்து. வறுமைக்கு நீங்க உங்களுக்கு மருந்து தேவையா? வறுமை நீங்க வேண்டுமா? நீங்கள் ஓதுங்கள் ஸலவாத்து. கடன் பிரச்சனையா? நீங்கள் ஓதுங்கள் ஸலவாத்து. அன்பார்ந்தவர்களே, அருமையானவர்களே, நாளை மறுமை நாளிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னருடைய ஷஃபாஅத் வேண்டுமா? நீங்கள் ஓதுங்கள் ஸலவாத்து. உங்கள் பாவம் மன்னிக்கப்பட வேண்டுமா? நீங்கள் ஓதுங்கள் ஸலவாத்து. அப்துல்லாஹ் இப்னு உமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், முஅத்தின் பாங்கு சொல்லப்பட்டால், முஅத்தினுடைய பாங்கு கேட்டால் அந்த பாங்கை நீங்கள் அந்த பாங்குக்காகவே நீங்கள் பதில் சொல்லுங்கள். பதில் சொல்லிவிட்டு இறுதியாக நீங்கள் என் மீது ஸலவாத்து சொல்லுங்கள், எனக்காக வேண்டி வசீலா தேடுங்கள். அப்படி யார் என் மீது ஸலவாத்து சொல்லி வசீலா தேடுகின்றார்களோ அவர்களுக்காக வேண்டி நாளை மறுமை நாளிலே நான் ஷஃபாஅத்து செய்வேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அன்பார்ந்தவர்களே, அருமையானவர்களே, சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஷஃபாஅத்து கிடைத்தால் எந்த ஒரு கேள்வி கணக்கும் இல்லை, நேரடியாக சுவர்க்கம் செல்ல முடியும். ஏன் நாளை மறுமை நாளிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சிராத்தல் முஸ்தகீம் பாலம் என்பது மிக இருளாக இருக்கும், மிக கடினமாக இருக்கும். அந்த சிராத்தல் முஸ்தகீம் பாலத்தை நீங்கள் ஒளிமயமானதாக நீங்கள் மிக சீக்கிரமாக அவசரமாக கடக்க வேண்டுமா? நீங்கள் என் மீது ஸலவாத் ஓதுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அன்பார்ந்தவர்களே, அருமையானவர்களே, துஆக்கள் கபூலாக்கப்பட வேண்டுமா? அல்லாஹ்வுடைய இடத்திலே எங்களுக்கும் அல்லாஹுக்கும் இருக்கின்ற திரை நீங்க வேண்டுமா? நீங்கள் அதிகமான ஸலவாத்தை ஓதுங்கள் சொன்னார்கள். ஃபதாலத்து உபைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பள்ளியிலே அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சஹாபி வருகிறார், அவர்கள் தொழுகின்றார்கள். தொழுந்து முடிந்துவிட்டு இறைவனத்தில் கையேந்தி, யா அல்லாஹ், எனக்கு என்னை மன்னிப்பாயாக, எனக்கு கிருபை செய்வாயாக, எனக்கு உன்னுடைய ரஹ்மத்தை தந்தருள்வாயாக என்று கேட்ட பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். அந்த மனிதரை அழைத்து சொன்னார்கள், நீங்கள் கேட்ட துவா அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொள்ளப்படவில்லை, அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று சொன்னார்கள். இன்னும் ஒரு மனிதர் வருகின்றார், அவர் தொழுகின்றார். அல்லாஹ் தொழுது முடித்த பின்னால் அல்லாஹுவை புகழ்கின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது ஸலவாத்து சொல்லுகின்றார்கள். அல்லாஹ்விடத்தில் கையேந்தி துவா கேட்கின்றார். அந்த மனிதரை அழைத்து சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், உங்களுடைய துவாவை இறைவன் ஏற்றுக்கொண்டு விட்டான், கபூல் செய்து விட்டான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். ஒரு மனிதர் துவா கேட்கின்றார் என்றால் அல்லாஹுவை புகழ வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னுடைய மீது ஸலவாத்து சொன்னால்தான் இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த துவாவை கபூல் செய்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அருமையானவர்களே, சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு மனிதன் துவா கேட்கிறான், அந்த துவாவிற்கும் அந்த வானத்திற்கும் மத்தியிலே ஒரு திரை இருக்கிறது. அந்த திரை கிளிய வேண்டுமா, அந்த திரை நீங்க வேண்டும் என்றால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது நீங்கள் ஸலவாத்து சொன்னால் அந்த திரை குறைந்து திரை கிழிந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய துஆவை கபூல் செய்வான் என்றார்கள் அலி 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 ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். அன்பார்ந்தவர்களே, அருமையானவர்களே, அது மாத்திரம் அல்ல, இந்த உலகத்திலே சில மலாய்க்காமார்கள் வலம் வந்து கொண்டிருப்பார்கள். ஏன் தெரியுமா? அல்லாஹுவையும் அல்லாஹுவையும் அவருடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது எங்கேயாவது ஸலவாத்து சொல்லப்படுகின்றதா என்பதை பார்த்து கவனித்துக் கொண்டு சென்று கொண்டிருப்பார்கள். எங்கேயாவது அந்த மஜ்லிஸுகள், ஸலவாத்து மஜ்லிஸுகள், ராத்திபு மஜ்லிஸுகளை கண்டுவிட்டால் அல்லாஹ்விடத்தில் அந்த மலாய்க்கத்துமார்கள் போய் சொல்லுவார்கள், யா அல்லாஹ், உன்னை உன்னை புகழ்ந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்து சொல்லக்கூடிய இந்த நேரத்திலே, இந்த இடத்திலே இந்த அடியார்கள் உன்னை புகழ்ந்து கொண்டு உன் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்ல பொழுது அல்லாஹ் சொல்லுவான், அந்த மனிதர்கள் அனைவரும் என்னுடைய ரஹ்மத்தை கொண்டு அடையழைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொன்ன பொழுது அந்த மலாய்க்கத்துமார்கள் சொல்லுவார்கள், யா அல்லாஹ், அந்த மஜ்லிஸிலே ஒரு பாவியும் இருக்கின்றார் யா அல்லாஹ். அல்லாஹ் சொல்லுவான், அந்த பாவியையும் சேர்த்து நீங்கள் அடையவழைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமா? அல்லாஹ் உங்கள் மீது இரக்கப்பட வேண்டுமா? நீங்கள் ஸலவாத்து ஓதுங்கள், ஸலவாத்து ஓதுங்கள். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவருடைய காலத்தில் ஒரு மனிதர் வாழ்ந்து வந்தார். அந்த மனிதர் சரியான அநியாயக்காரராக இருந்தார். மக்களுக்கு அவரால் அவர்கள் தொல்லை கொடுத்து வாழ்ந்து வந்தார். அந்த மனிதரை மக்கா மக்கள் அனைவரும் அடித்து ஊரை விட்டு விரட்டி விட்டார். சில காலம் கழிந்து விடுகிறது. சில காலம் கழிந்து விட்ட பின்னால அந்த மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் இடத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், மூசாவே, இந்த இடத்திலே இந்த இடத்திலே ஒரு அடியார் மரணித்து இருக்கின்றார். நீங்கள் அவரை அவரிடம் சென்று நீங்கள் அவரை ஒழுங்காக அழகான முறையிலே நீங்கள் அடக்கம் செய்து விடுங்கள் என்று சொன்ன பொழுது மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் மக்களை அழைத்து சென்று அங்கே பார்க்கின்ற பொழுது அந்த அநியாயக்காரன் மரணித்திருக்கின்றார். அல்லாஹ்விடத்தில் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் கேட்கின்றார், யா அல்லாஹ், இந்த அடியான் இந்த உலகத்திலே வாழ்ந்த காலத்திலே பாவங்கள் செய்து மக்களுக்கு அநியாயம் செய்த அடியானே, இந்த அடியானையா நீ அழகான முறையிலே அடக்கம் செய்ய சொல்லுகின்றாய் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான், ஏ மூசாவே அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இந்த உலகத்தில் இந்த மனிதன் வாழ வாழ்ந்த காலத்திலே அநியாயக்காரனாக இருந்தான், பாவம் செய்யக்கூடியவனாக இருந்தான். ஆனால் ஒரு கட்டத்தில் அவருடைய சக்கராத்துடைய நேரத்திலே என்னிடத்தில் கையேந்தி அவன் துவா செய்தான். எவ்வாறு தெரியுமா? யா அல்லாஹ், ஒரு கட்டத்தில் நான் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவருடைய சபையிலே அமர்ந்திருந்தேன். அவர்கள் எங்களை எங்களுக்கு மத்தியிலே உபன்யாசம் உபதேசம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது சொன்னார்கள், ஒரு காலம் வரும், இறுதி காலத்திலே தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்ற தூதர் அவர் தோன்றுவார்கள். அவர்கள் மீது ஸலவாத்து சொன்னால் அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று சொன்ன பொழுது நான் அந்த இடத்திலே இருந்து ஒரு சலவாத்தை ஓதிக்கொண்டேன். யா அல்லாஹ், இதனால் அந்த சலவாத்தின் பரக்கத்தை கொண்டு யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு, என்னிடத்திலே கையேந்தினான். அதனால் நான் அந்த மனிதரை மன்னித்து என்னுடைய இறை நேசனாக நான் மாற்றிவிட்டேன் என்றான் இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அன்பார்ந்தவர்களே, அருமையானவர்களே, பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடியதற்கு மிக முக்கியமான ஒரு அம்சம்தான் இந்த சலவாத்து. இந்த சலவாத்து இல்லை என்றால் நாங்கள் எவ்வளவு அல்லாஹ்விடத்தில் நாங்கள் கையேந்தி துஆ கேட்டாலும் அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அன்பார்ந்தவர்களே, அருமையானவர்களே, எவ்வளவு ஒரு அநியாயக்காரனாக இருந்தாலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்து சொன்னால் அல்லாஹ் அந்த அநியாயங்களையும் அநியாயம் செய்யப்பட்ட பாவங்களையும் மறைத்து எங்களை சீதேவிகளாக மாற்றுவான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் என்னுடைய உம்மத்துமார்களில் நின்று ஒரு ஸலவாத்து சொல்லுகின்றார்களோ அவர்களே அந்த ஸலவாத்துக்காக வேண்டி இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அடியார்கள் மீது பத்து ஸலவாத்து சொல்லுகிறான். அது மாத்திரம் அல்ல, பத்து ஸலவாத்தை சொல்லிவிட்டு பத்து தரஜாக்களை அல்லாஹ் உயர்த்துகிறான் அந்த அடியானுடைய தரஜாவை.
பத்து நன்மைகளை அல்லாஹ் எழுதுகிறான். ஒரு ஸலவாத்துக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய சன்மானம் இது. பத்து தரஜாக்களை உயர்த்துகிறான். அவன் செய்த பத்து பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, அருமையானவர்களே, சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன் நாங்கள் எவ்வளவு எவ்வளவு நேரமாக ஸலவாத்து சொல்லலாம்? அல்லாஹ் சொல்லவில்லை. எல்லா அமல்களுக்கும் ஒரு வரையறை இருக்கிறது. தொழுகை என்றால் சுபஹுடைய தொழுகை அந்த நேரத்திலே அந்த நேரத்திலே தான் தொழ வேண்டும். அதுவும் இரண்டு ரகாத்துகள் தான் தொழ வேண்டும். அதற்கு மாற்றமாக எனக்கு நன்மை அதிகம் வேண்டும் என்று நினைத்து அவன் மூன்று ரகாத்துகள் தொழுதால் அந்த சுபஹுடைய ரகாத்து பாத்திலாகிவிடும். அன்பார்ந்தவர்களே, அருமையானவர்களே, லுஹருடைய ரகாத்துகள் நாலு, ஃபர்லாக்கப்பட்ட கடமைகள் நாலு என்றால் நான்கு தொழாமல் எனக்கு நன்மை அதிகமாக வேண்டும் என்று நினைத்து இவன் ஐந்தாக தொழுதால் அந்த தொழுக பாத்தில். அன்பார்ந்தவர்களே, அருமையானவர்களே, எல்லா அமல்களுக்கும் இறைவன் ஒரு வரையறையை விதிக்கிறான். இதுக்குள்ளேதான் அமல் செய்ய வேண்டும் என்பதாக. ஆனால் இந்த சலவாத்துக்கு மாத்திரம் அல்லாஹ் எந்த ஒரு வரையறையையும் விதிக்கவில்லை. நீங்கள் முஃமின்களே, நீங்கள் சலவாத்து சொல்லிக்கொண்டே இருங்கள், சலவாத்து சொல்லிக்கொண்டே இருங்கள், எந்த நேரத்திலும் சலவாத்து சொல்லிக்கொண்டே இருங்கள் என்பதாக இறைவன் அல்லாஹ் சொல்லுகின்றான். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் தொழுவதை விட, நான் இதர அமல்களை செய்வதை விட நான் உங்கள் மீது ஸலவாத்தை அதிகமாக ஓத ஓதுவதற்கு ஆசைப்படுகிறேன் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னபொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் ஸலவாத்தை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் ஒரு நாளைக்கு எவ்வளவு ஸலவாத்து சொல்ல வேண்டும்? சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், நீங்கள் இன்னும் ஸலவாத்தை நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நான் ஒரு நாளை நான்காக பிரித்து நான்கில் ஒரு பகுதி ஸலவாத்து ஓதட்டுமா? சொன்னார்கள், நீங்கள் இன்னும் ஸலவாத்தை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் ஒரு நாளை மூன்றாக பிரித்து அதை மூன்றில் ஒரு பங்கு ஸலவாத் ஓதிக் கொள்ளட்டுமா? சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், நீங்கள் இன்னும் ஸலவாத்தை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் ஒரு நாளை இரண்டாக பிரித்து ஸலவாத் ஓதட்டுமா? நீங்கள் இன்னும் ஸலவாத்தை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மீண்டும் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நான் ஒரு நாள் முழுவதும் ஸலவாத்து சொல்லிக்கொண்டே இருக்கட்டுமா என்று கேட்டபொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உபை இப்னு கஅபே ரலியல்லாஹு அன்ஹு, நீங்கள் சொல்லுகின்ற ஸலவாத்தின் மூலமாக உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு உங்கள் தரஜாக்கள் உயர்த்தப்படும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். என்றால் அன்பார்ந்தவர்களே, அருமையானவர்களே, நாங்கள் ஸலவாத்திற்கு ஒரு நாளைக்கு இவ்வளவுதான் சொல்ல வேண்டும், இந்த அளவுதான் சொல்ல வேண்டும் என்ற அளவு வரையறை இல்லை. நீங்கள் ஒரு நாள் முழுக்க செல்ல முடியுமா? நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்கள். அல்லாஹு தஆலா உங்களுடைய தரஜாக்களை, உங்களுடைய பாவங்களை உங்களுக்கு அல்லாஹு தஆலா மன்னித்துக் கொண்டே இருப்பான், உயர்த்தி கொண்டே இருப்பான். அன்பார்ந்தவர்களே, அருமையானவர்களே, அது மாத்திரம் அல்ல. சமயத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சபையிலே அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள், சஹாபாக்களும் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னுடைய பக்கத்திலே அபூபக்கர் சித்திக் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அமர்ந்து அமர்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் திடீரென்று ஒரு காட்டரபி வருகின்றார். காட்டரபி வந்த பின்னால அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை அங்கால எழுப்பாட்டி அனுப்பிவிட்டு அந்த காட்டரபியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய பக்கத்திலே அமர வைக்கின்றார். சஹாபாக்களுக்கு ஆச்சரியம். வளமையாக சித்திகுல் அக்பர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் தான் அமர்ந்திருப்பார்கள். வலைக்கு வளமைக்கு மாற்றமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் செய்து விட்டார்களே என்று ஆச்சரியப்பட்டு அந்த சபை கலைந்த பின்னால நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நீங்கள் வளமைக்கு மாற்றமாக ஒரு விடயத்தை செய்தீர்களே. சொன்னார்கள், அந்த காட்டரபி வருவதற்கு முன்னால் வானவர் கோமான் ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் வந்தார்கள். வந்து சொன்னார்கள், இப்பொழுது ஒரு மனிதர் வருவார். அந்த மனிதர் மனிதரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெரியோர் தர்ஜாவுக்கு உயர்த்தியிருக்கிறான். எந்த அளவு என்றால் அவர் செய்யக்கூடிய அந்த அமலுடைய நன்மைகளை எல்லா மலாய்க்கத்துமார்களும் சேர்ந்து அதற்கு நன்மை எழுதினாலும் கூட அதற்கு நன்மை எழுதி முடிக்க முடியாது. அவ்வளவு ஒரு சிறந்த அமலை செய்துவிட்டு உங்களிடத்தே வருகிறார். நீங்கள் அவர்களை கௌரவப்படுத்த வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும் என்று சொன்ன பொழுதுதான் நான் அவ்வாறு செய்தேன் என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அந்த அராபி, அந்த காட்டரபி என்ன அமல் செய்தார் தெரியுமா? என்ன அமல் செய்தார் தெரியுமா? என் மீது ஸலவாத் ஓதினார்கள். என் மீது ஸலவாத், ஒரு ஸலவாத் ஓதினார். அந்த ஸலவாத்துடைய மகிமையை கொண்டு அல்லாஹ்வுடைய மலாயிக்கத்துமார்கள் அவர்களுடைய தரஜாக்களை, அவருடைய நன்மைகளை எழுதுவதற்கு அவர்கள் தேறுகின்றார்கள். எழுதி எழுதி முடிக்க முடியாத அளவு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு நன்மையை கொடுத்திருக்கிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, அருமையானவர்களே, உங்களுடைய வறுமை நீங்க வேண்டுமா? ஓதுங்கள் ஸலவாத்து. வறுமையை நினைத்து கவலையோடு ஓதுங்கள் ஸலவாத்து. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஸலவாத்துடைய பரக்கத்தை கொண்டு உங்களுடைய வறுமையை நீக்குவான். அல்லாமா அபுல் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறிலே நாங்கள் பார்க்கிறோம்.
அவருடைய வாழ்க்கையில அவர்களுக்கு மிக கஷ்டம், வறுமையான வாழ்ந்தவர்கள் அவர்கள். ஒரு நாள் மறுநாள் பெருநாள், மறுநாள் வந்தால் பெருநாள். அவர்களுடைய பிள்ளைகளுக்கு ஆடை வாங்குவதற்கு வறுமை, உண்ண உண்ணுவதற்கு வறுமை, எதுவுமே இல்லை. அந்த கவலையோடு அபுல் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். சலவாத்து சொல்லிய வண்ணம் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். திடீர் என்று இரவிலே நடுநிசையிலே கதவு தட்டப்படுகிறது. திறந்து பார்க்கின்றார்கள், ஊர்வாசிகள் வந்திருக்கிறார். அந்த ஊர்வாசியிலே ஒரு அரசர் அரசரும் வந்திருக்கிறார். அந்த அரசர் சொன்னார், அபுல் ஹசனே, நீங்கள் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருந்தீர்கள், ஆனால் எனக்கு உங்களால் ஒரு பெரும் ஒரு பாக்கியம் கிடைத்தது. என்ன தெரியுமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னுடைய என்னுடைய கனவிலே தோன்றி என்னுடைய கனவிலே தோன்றி உங்களுக்கு அபுல் ஹசனுக்கு இவ்வாறு கஷ்டமாக இருக்கிறது, நீங்கள் போய் அவருக்கு அவருடைய தேவைகளை நீங்கள் நிறைவேற்றி விட்டு வாருங்கள் என்பதாக சொன்னார்கள். அதுதான் நாங்கள் வந்தோம் என்று சொல்லிவிட்டு அந்த அபுல் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு எது தேவையோ அதையெல்லாம் நிறைவேற்றினார்களே. அன்பார்ந்தவர்களே, அருமையானவர்களே, இந்த சலவாத்து நீங்க சலவாத்து சொன்னால் வறுமை நீங்கும் என்பதை உணர்த்துகிறது. அன்பார்ந்தவர்களே, அருமையானவர்களே, நாங்கள் பார்க்கிறோம் சலாத்துன் நாரியா என்று இமாம்கள் கோர்வை சென்று தந்திருக்கிறார்கள். அதை ஓதினால் நோய்கள் நீக்கப்படும். நாங்கள் கண்கூடாக பார்த்த கண்கூடாக பார்த்த அதிசயங்களை பார்க்கிறோம். கேன்சர் நோய்களுக்கு நாங்கள் ஓதப்பட்டிருக்கிறோம். சலவாத்துடைய பரக்கத்தை கொண்டு அந்த நோய் நீங்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வளவு சக்தியை இந்த சலவாத்துக்கு கொடுக்கிறான். சலவாத்து இல்லாமல் எந்த ஒரு மனிதர் எந்த ஒரு அமலை செய்தாலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டான். ஈமான்தாரிகள் மாத்திரம்தான் சலவாத்து சொல்வார்கள். எனவே நாங்களும் சலவாத்து சொல்லி ஈமான்தாரிகளாக மாற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.